கனகாச்சலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கனகம்னா தங்கம், சலம்னா மலை, அதுதான் கனகாச்சலம், கனககிரி.
அருமையான ஒரு கோயில், அமைதியான ஒரு கோயில், ரொம்ப சக்தி நிறைந்த ஒரு கோயில். நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம் முதல்ல நம்ம சேனல் இருக்குல்ல.
ஓ, நீங்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ரெகுலராக மாதம் அப்படியே ஒரு டைம்.
மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்.
ஆமாம், ரொம்ப பிடிச்ச கோயில். அமைதியாக வந்தால் சாமி கும்பிட்டு மொத்தம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருந்துட்டு தான் போகிறது.
ஓ.
அதாவது போகர் நவபாஷண முருகன் செய்யறதுக்காக தங்கம் சலிக்கிறார் இல்லையா, அப்போ வந்து அந்த தங்கம் வந்து நம்ம மலையில் தான் சலிச்சார். இந்த மலையில் சலிச்ச தங்கம் வந்து ஏழரை மாற்று தங்கம். ஊர் பேர் வந்து ஏழரை மாட்டூர். நாளடைவில் மருவி எழுமாத்தூர்னு மாறிடுச்சு. இதுதான் இந்த ஊரோட பெயர் வர்றதுக்கு காரணமே இந்த மலை தான். இந்த ஏழரை மாட்டூர், எழுமாத்தூர், ஏழரை மாட்டூர் தங்கம் வந்து தான்.
முருகனை தரிசனம் பண்ணுறது எழுமாத்தூர் மலை மேலே இருக்கக்கூடிய கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணுறோம். அதனால் இனிமேல் குறைஞ்சபட்சம் வாரம் ஒரு மட்டும் இந்த மாதிரி ஒரு மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணுறோம். ஏப்பா பண்ணுறோமா?
அண்ணா பண்ணுறேண்ணா போகிறோம்.
ஆமாம், போகிறோம். முருகனை தேடிய பயணம், சிவனை தேடிய பயணம்.
இங்கே வந்து இந்த மஞ்சள் கட்டி போட்டால் கல்யாணம் நடக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
மஞ்சள் கட்டினாங்க எப்படி?
மஞ்சள் மாலை கட்டிங்க, ஒரு 108 மஞ்சளை கட்டி
மஞ்சள் மலகு 108 விரலி மஞ்சள் விரலிங்களா?
விரலி, ஆமாங்க, விரலி மஞ்சளை கட்டி அதை வந்து முருகனுக்கு வந்து திருச்சார பூசின்னு 9 to 10 நடக்குதுங்க.
ஆ சரி சரிங்க. எப்போங்க?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் 10.
காலையிலைங்க 9 to
மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டோமுங்க. கும்பிட்டு முடிச்சு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கோமாதா பூஜை வெகு விமர்சனம் நடைபெற்றதுங்க. கோமாதா பூஜையில் கலந்துக்கிட்டு மலையேறக்க ஆரம்பிச்சோமுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. உறவினர்கள் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. அவங்களும் கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணட்டுமுங்க.
வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் மலையில் தான் இருக்கிறோமுங்க. கோமாதா பூஜை நடந்துகிட்டு இருக்குதுங்க. செவ்வாய்க்கிழமைங்கனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோமாதா பூஜை நடக்கும்னு சொன்னாங்க. ஒரு 4:45க்கெல்லாம் வந்துட்டுமுங்க. 5 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே சாமி கும்பிட்டாச்சுங்க. அப்படியே பொடிநடையாகவே நம்ம வந்து நம்ம பைக்கு போகிற வழியிலேயே நடந்து போய் மேலே கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணலாம்னு இருக்கிறோமுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில். கனகாச்சல குமரன் கிழக்கு முன்னா நின்று கேட்ட வரங்களை வாரி வாரி கொடுக்குறாருங்க. முன்னாடியே நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, Erode Nantha Insta பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த தகவல், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கோயில்களோட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம நடைபயணமாகவே பைக் போகிற ரோட்லேயே வந்து நம்ம நடந்து போய் நம்ம கனகாச்சல குமரனை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ம்.
மழை இருக்குன்னா காலையிலே கொஞ்சம் ஆரம்பிச்சேன். புயல் அண்ணன் போறாரு இப்போ இலையோட போகிறத பார்த்தா மேலே சாப்பாடு நீ கன்ஃபார்ம் காலையில பிரசாதம் கன்ஃபார்ம் போல் இருக்கு.
ம். ம்.
ட்ரக்கிங் முடிச்சுட்டு மேலேயே டிஃபன் எடுத்துட்டு தான் வர்றேன்.
சாப்பிட்டு. ஆ.
ஏன் தம்பி,
சரிங்க.
நம்ம இலக்கு பூரா சாப்பாடு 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 சாப்பாடு.
வியாபாரமும் தெரியும்.
ஆமாம், எங்கே போனாலும் நான் சிறுசுலேருந்து ஆவாரம் பூ பிரியேன்.
ம். உங்களுக்கு ஃபேவரட்டான பிரண்டை, அப்புறம் மறுபடி இதெல்லாம் இருக்குங்க.
திரண்ட
அரப்பு.
அரப்பு போகிறோம், ஊஞ்சலை உரிச்சிட்டு போகிறோம்.
நல்லா எதுவுமே காயாது, சூப்பராக தரத்தில்.
முது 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 முதுன்னு அரைச்சி மிக்சியில் போட்டு
சரி.
அரப்பு, செம்பருத்தி பூ, செம்பருத்தி தழை, ஒரு பெரிய பெரிய நெல்லிக்காய் போட்டு லேசாக தண்ணி தெளித்து கொ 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 கொன்னு அப்படி அரைச்சி இவ்வளவு இருந்தால் போதும் நம்ம தலைக்கலாம்.
ம். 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 ஓ.
ஊசி வச்சு ஒரு கால் மணி நேரம் இருந்து ஒரு சொப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு வச்சுக்க, குளுந்தண்ணியா ஜம்முன்னு இருக்கும்.
சரி. ம். ஓ.
தம்பி அதுக்குள்ளே மழை வருது, சீக்கிரம் மழை ஏறுங்க, இல்லைன்னா போன் நனைஞ்சு போயிரும்னா.
ஆ. நாமளும் வேகமாக போகலான்னு பார்த்தோம்.
ம், எங்கே போய் மேலே ஏறுறது?
அப்புறம் கடைசியாக பார்த்தா மழைங்க.
பச்சை பசேன்னு மழை பெய்ய முடியும்.
சரி.
பூரா பாரு ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம், எல்லாம் வெறும் வேளா மரங்க.
ஏ இதில் வந்து அரப்பு, வேளா மரம், கருவேலா மரம் இருக்குது.
சரி. சரி. ம்.
அதாவது அது வந்து நம்ம முத்தூர் வெள்ளவாய் போகிற ரோடு, அந்த ரோடு ஃபுல்லாக ஜம்முன்னு இருக்குதப்பா.
சரி. சரி. ஆ.
காத்தால 5 மணிக்கு வந்து மலை ஏறுறதுங்கிறது தனி பயிற்சி தான்.
ம்.
பார்க்குறப்படி எம் வழிவத்தில் இருக்குது ரெட்டை மலை, கிழவரத்து மலை, மேவரத்து மலை.
சரி. சரி.
இது வந்து மேவரத்து மலையில் தான் கனகாச்சல குமரன் கிழக்குமனா இருக்கிறாரு.
ஓகே.
இந்த ரெண்டு மலை சென்டர் இருக்குல்ல, அதில் இங்கே வந்து பெருமாள் கோயில் இருக்குது.
ஆமாம். ஓ.
சூப்பராக இருக்குது. இங்கேயும் மரம், மரத்துக்கடியில் போய் உட்காந்துக்கிற மரம், பெருமாள், ஆஞ்சநேயர்.
ம். சரி.
இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நடுமலையிலேருந்து அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி போனோம்னா, அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி போனால் பைக்கும் போகும், மேலே வரைக்கும் போகும்.
ம். நல்லா இருக்குமா? சரி. பை.
அந்த எங்கே அந்த விநாயகர் கோயில் வரைக்குமே வந்து டூ வீலர் போகலாம்.
கோயில். சரி. ஓ.
எழுமாத்தூர்.
எழுமாத்தூர்.
ஆமாம், ஈரோட்டிலேருந்து நாம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வழியே வந்து, அதாவது புதுசாக வரவங்களுக்கு ஈரோட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனு, சோழர், முடக்குறிச்சி தாண்டி வந்தாங்கன்னா எழுமாத்தூர்.
சரி. சரி. ம். சரி. ம்.
பஸ்ஸில் வந்து இறங்கி நடந்து வரலாம் ஈஸியாக.
சரிங்க.
பைக்கில் வரவங்க, காரில் வரவங்க நேர் மலைக்கு மேலே வரலாம்.
ம். ஆ.
அருமையான ஒரு கோயில், அமைதியான ஒரு கோயில், ரொம்ப சக்தி நிறைந்த ஒரு கோயில்.
சரி.
நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம் முதல்ல நம்ம சேனல் இருக்குல்ல.
ஓ. நீங்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ரெகுலராக மாதம் அப்படியே ஒரு டைம்.
ம். ஆ. மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில்.
ஆமாம், ரொம்ப பிடிச்ச கோயில். அமைதியாக வந்தால் சாமி கும்பிட்டு மொத்தம் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருந்துட்டு தான் போகிறது.
ஆ. ஓ. படியா?
இந்த படி இதுதான் வருவோம், என்ன ஏறி வருவோம்.
படி. ஓகே.
வந்தாச்சு, நடுமலைக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
அடா சாமி, நம்ம 15 கிலோமீட்டர் போனோம்ல வாக்கிங்க, 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டரு.
பெருமாளை பார்க்க போகிறோம். ம். ம்.
அந்த அன்னைக்கு கூட இவ்வளோ எஃபெக்ட் இல்லை.
ம்.
குள் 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 ஜம்முன்னு இருக்குது. இப்போ நடுமலை வந்தது.
சரி. ம்.
இந்த சாமி கும்பிட்டு போயிடலாம். சாமி கும்பிட்டு இந்த பெருமாள் கோயில் இருக்குது.
ம்.
பெருமாள் கோயில் நீ கோயில் நினைக்கிறேன்னா மேலே கனகாச்சல குமார் கும்பிட்டு வந்தால் சரி. இங்கே வாங்க. ஓ, இது மேலே மலை மேலே 2 மலைக்கு சென்ட்ரல் இருக்குது. தன்னாசியப்பன் கோவில். தம்பி பெருமாள் கோயில் ஜம்முட்டு இருக்கேன்.
பெருமாள்.
என்ன நீக்காக இருக்காங்க. பெருமாள் கோயில் நான் போய் மேலே போய் சாமி கும்பிட்டு.
இங்கே
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம்?
ஆமாம், 1.7 கிலோமீட்ரு.
1.7 கிலோமீட்டர்.
ஆமாம்,
இப்போ 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போன நினைக்கலாம் கூட இவ்வளவு சலுப்பு இல்லை, கொஞ்சம் சலுப்பு இல்லை, வலி பெயினில் இல்லை, நல்லா சிக்ஷன் இருக்குது.
சலுப்பாக. ஆ.
நின்றுக்கிட்டா சலுப்பு இதாயிருதில்ல.
ம்.
சூப்பர் பயிற்சியப்பா.
சரி. மாதம் ஒருக்கா வரீங்களா, வாரம் ஒருக்கா?
வாரம் ஒருக்கா ஏதோ ஒரு மலை, ஏதோ ஒரு மலை இந்த மாதிரி காலையில் நேரமே.
ஏதோ ஒரு மலை. ம். அடுத்தது என்ன மலைன்னு நீங்கள் சொல்லுவீங்களா?
சரி, அடுத்து சென்னி மலை, அப்புறம் திருச்செங்கோடு.
சென்னி மலையா? ஓ, கொஞ்சம் வேகமாக.
இப்போ தெரியுதா அந்த எம் ஷேப் தெரியுதா?
ஆமாம், தெரியுது தெரியுது.
பெருமாள் கோயில் தெரியுதா?
ஆமாம்,
குள் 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 குள்னு எப்படி இதுவாரு காற்று.
காற்று.
அப்பா வேக்கிறதுக்கு இந்த ஜில்னஸ் காத்துக்கு அதுக்கு தனி சுகம்.
ஆ, உடம்பு கூலிங் ஆயிடுச்சு. உடம்பு கூலிங் ஆயிடுச்சு.
ஆமாம்,
கிட்டத்தட்ட மலைக்கு வந்துட்டு மாட்டாங்க.
வந்துட்டேன். பெருமாள் கோயில் கிராஸ் பண்ணி கனகாசல கும்பிட்றது வந்துட்டேன்.
நீங்கள் முருகன் தரிசனம் பண்ணிட்டு.
முருகனை தரிசனம் பண்ணுறது எப்படி? கனகாச்சல குமரன் நடந்து போகிறது ரொம்ப ஈஸி.
ம்.
நாம் நடக்காமல் இருந்துட்டு நடந்தால் அப்புறம் இப்படி தான் இருக்கு.
ஆமாம்,
மலை ஏறுறவங்க ரெகுலராக மாதம் 4 மாட்டம் 5 மாட்டம் ரெகுலராக மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணுறவங்க இருக்காங்க.
சரி சரி.
டெய்லி மலை ஏறுறவங்க இருக்கிறாங்க. நாம் 6 மாதத்துக்கு இருக்கா வருஷம் இருக்கா மலை ஏறுனா அப்புறம் இப்படித்தே இருக்கு. அதனால் இனிமேல் குறைஞ்சபட்சம் வாரம் ஒரு மட்டம் இந்த மாதிரி ஒரு மலை ஏறி சாமி தரிசனம் பண்ணுறோம். ஏப்பா பண்ணுறோமா?
அண்ணா பண்ணுறேண்ணா, போகிறோம்.
ஆமாம், போகிறோம். முருகனை தேடிய பயணம், சிவனை தேடிய பயணம்.
ம்.
கனகாசலம் குமரனுக்கு வந்துட்டோம் கும்பிட்றதுக்கு. இங்கேயே பைக்கு கார் எல்லாமே வரும். பெரியவங்களாம் வரணும் அப்படின்னாலே நடக்கவே வேண்டியதில்லை, ஜம்முன்னு வந்து இறங்கிக்கலாம். களையிட்டு இருக்காரு பார்த்தியா? இழந்த மரம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மரம், ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. ஏன்னா இது இங்கே தான் நானும் கார்த்தியன் வந்தோம்னா சாமி கும்பிட்டு கொடுக்குற பிரசாதம் சாப்பிட்டு அப்படி சிவனையேன்னு விநாயகர் இஷ்டப்படுத்துக்கிறது அவ்வளோ விதமாக இருக்குது.
சரிங்கண்ணா.
அப்பனே விநாயகர் பெருமானை எந்த பக்கம் போனாலும் தங்கமுகமாக இருக்கும். கன்னிமாருக்கு இது ஒரு பெரிய பிரசாதம் நமக்கு எழுமாத்தூர் மலையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரசாதம் இந்த இழந்த பழம். பழம் இப்படி ஜம்முன்னு இருக்குல்ல,
சூப்பராக இருக்குதுண்ணா.
ஆஹா மாப்பிள பொறி பசங்களை கொண்டு கொடு. பசங்களாம் இப்போ தான் சாப்பிட்ருக்காங்களா இழந்த பழம்? சாப்பிட்டுக்க மாட்டானுங்க. அது எழுமாத்தூர் இழந்த பழம் கொடுத்துப்பாரு. செம்ம டேஸ்ட். நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. சுறுசுறுல எங்களுக்கு தீனி தான் வந்தா நீ நான் போடு வாயில. எழுமாத்தூர்னு வந்தீங்கன்னா, இப்போ எழுமாத்தூர் இழந்த பழம் சீசன் வந்தீங்கன்னா மறக்காமல் கனகாசலம் குமரன் போட்டு இழந்த பழம் சாப்பிட்டு போங்க. இழந்த பழத்தில் என்ன நன்மைன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அதில் கூடிய மருத்துவ குணங்கள்லாம் தெரியுங்க. ஓகேப்பா, சாமி கும்பிட்டு வந்துருமா? எத்தனை மீட்டர் வந்திருக்க? 2.3.
கோடி பெருமக்களே, சிவனாயச்சவர்களே, ஆன்மீகர்களே, எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையை கடவுளாகி வழங்கக்கூடிய வேண்டுவோருக்கு வேண்டும் வரக்கூடியவன் குமரன். அப்படியாப்பட்ட குமரனுங்களுக்கு குன்றுதோறும் குமரக்கடவுள் குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. அதுபோல் நமது ஈரோடு மாவட்டத்திலே எழுமாத்தூர் அப்படிங்கிற ஊரில் கனககிரி அப்படிங்கிற ஒரு கஷேத்திரத்தில் கனகாச்சல குமரன் அப்படிங்கிற நாமத்தோட நம்ம கலியுக தெய்வம் குடியிருக்கார். அதாவது கனகாச்சலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கனகம்னா தங்கம், சலம்னா மலை, அதுதான் கனகாச்சலம், கனககிரி. அதாவது இந்த மலையோட பேர் வந்து கனககிரி, கனகக்கோடு, கனகவெற்பு அப்படின்னு சொல்லி நிறையா பேர்களோட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே கீழே பார்த்திங்கன்னா அனுமன் நதி. நாம் வந்து நாளையில் வந்து அதை வந்து அனுமன் நதிங்கிற பேரையை வந்து நம்ம கொச்சைப்படுத்தி குரங்கன் பள்ளம்னு சொல்லி நம்ம பேரை மாற்றி வச்சிட்டோம். ஆனால் அதில் உண்மையான பெயர் என்னென்னா அனுமன் நதி. பழைய ஓலைச்சுவடிகள் ஏட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுமன் நதிக்கு தெற்கு புறத்தில் தான் கனககிரி மலை இருக்குன்னு சொல்லி ஒரு வரலாறே இருக்குது. இந்த கனககிரி ஏன் முதல்ல இந்த கனககிரின்னு வந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்ல அதுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து இந்த மலையோட சிறப்பை பற்றி தெரியும். அதாவது போகர் நவபாஷண முருகன் செய்கிறக்காக தங்கம் சலிக்கிறார் இல்லையா, அப்போ வந்து அந்த தங்கம் வந்து நம்ம மலையில் தான் சலிச்சார். இந்த மலையில் சலிச்ச தங்கம் வந்து ஏழரை மாற்று தங்கம். அதனால தான் இந்த ஊர் பேர் வந்து ஏழரை மாட்டூர். நாளடைவில் மருவி எழுமாத்தூர்னு மாறிடுச்சு. இதுதான் இந்த ஊரோட பெயர் வர்றதுக்கு காரணமே இந்த மலை தான். இந்த ஏழரை மாட்டூர், எழுமாத்தூர், ஏழரை மாட்டூர் தங்கம் வந்து தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய முருகன் வந்து சித்தருக்கெல்லாம் சித்தராக இருக்கிறார். உங்களுக்கு முருகன்னாவே உங்களுக்கு சித்தர் ஞானி தான், அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய முருகன் சித்தராக இருக்கிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இங்கே வந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் அதிசீக்கிரம் கிடைக்கும். இங்கே இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாமி பேர் தான் இருக்கும், கனகாச்சலகுமாரன் பேர் தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா திருமணமாகாதவர்களுக்கு அதிசீக்கிரம் திருமணம் நடைபெறும். ஜாதகத்தில் எப்படியாப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மண்ணை மிதிச்சிட்டிங்கனாவே போதும், உங்களோட அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆயிரும். கூடிய சீக்கிரம் திருமணமும் நடைபெறும். முக்கால்வாசி பேத்துக்கு இங்கே வந்து கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி வரவங்களுக்கெல்லாம் இங்கே வந்தோடனே கல்யாணம், இதே கோயிலே கல்யாணம் நிறையா பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இழந்த மரத்தை பற்றி சொல்லுங்களேன்.
இழந்த மரம் இந்த அதாவது இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா இந்த இழந்த மரம் தான். இந்த இழந்த மரத்துக்கு வந்து வயசு பார்த்திங்கன்னா ஒரு 800லேருந்து ஒரு 900 வயசுக்கு மேலே இருக்கும். அதாவது இலந்தை மரத்தோட தமிழில் வந்து அதுக்கு அழகாக சொல்லுவாங்க, இழந்ததை மீட்டு கொடுக்குமாம் இலந்தை மரம்னு சொல்லி ஒரு வாக்கியமே இருக்குது. இங்கே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து இந்த இலந்தை மரத்தை ஒரு 3 சுற்றி சுற்றி இந்த இழந்த பழத்தை ஒரு 10 பழம் சாப்பிட்டாங்கன்னா, ஒரு 5 வாரமோ 10 வாரமோ தொடர்ச்சியாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் விடும். இன்னும் கண் கூட நடந்துருக்கக்கூடிய அதிசயம் இது, இந்த மலையோட சிறப்பு.
தகவலுக்கு நன்றிங்க.
நன்றிங்க, வணக்கம்.
இப்போ நடந்தே போயிடுவீங்களா?
நடந்தே போயிருங்க.
நடந்தே போயிடுவோங்க.
வாக்கிங் போகிற மாதிரி நான் போய்ட்டு டெய்லியுமே சாமி கும்பிட்டு வந்துடுறதுங்க போயிட்டுங்க.
நடந்து வந்து.
இப்போ டெய்லியுமேங்களா?
ஆமாங்க
ஆமாங்க.
இப்போ டெய்லி காலையில் வர்றீங்களா?
ஆமாங்க.
ஒரு 15 நாளாக வர்றேங்க நாங்கள்.
15 நாளாக வர்றீங்களா?
முதல்ல வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துக்கிட்டு இருந்தோம்.
வந்து நடந்து போயிட்டுருப்பீங்க.
நடந்து போய் சாமி கும்பிட்டு வருவோம்.
ஆமாங்க.
சரிங்க.
அதே மாதிரி இப்போ டெய்லி வந்துக்கிட்டு இருக்கோம்.
காலையில் எத்தனை மணிக்கு வர்றீங்க?
இங்கே ஒரு 6 மணிக்கு வந்துடுவோம்.
சரிங்க.
கீழே 6 மணிக்கு வந்துருங்க. வண்டி நிறுத்திட்டு மேலே நான் சாமி கும்பிட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிடுறேன்.
போய் சாமி கும்பிட்டு நடந்து வந்துடுறதுங்க. சரி சரி சரிங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு 500 600 டிக்கெட் வந்துட்டு போகிறாங்க.
எல்லா ஈரோடு, திருச்சியிலேருந்தெல்லாம் கூட வராங்க.
அப்போ
ஓ அப்படிங்களா, வெளியிருந்து வர்றாங்க.
வராங்க சாமி
வெளியில் வந்து இந்த மஞ்சள் கட்டி போட்டால் கல்யாணம் நடக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
மஞ்சள் கட்டினாங்க எப்படி?
மஞ்சள் மாலை கட்டிங்க, ஒரு 108 மஞ்சளை கட்டி
மஞ்சள் மிளகு 108 விரலி, மஞ்சள் விரலிங்களா?
வெள்ளை மஞ்சள்.
வேலை, ஆமாங்க, விரலி மஞ்சளை கட்டி அதை வந்து முருகனுக்கு வந்து திருச்சார பூசின்னு 9 to 10 நடக்குதுங்க.
ஆ சரி சரிங்க. எப்போங்க?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையிலைங்க 10
காலையிலைங்க. 9 to அதுக்கு வந்துங்க 108 மஞ்சள் விரலியை மாலையாக கட்டி முருகனுக்கு போடுறதுங்க.
மஞ்சள் விரலிங்க மாலையாக கட்டி முருகனுக்கு செவ்வரளி மாலை, செவ்வாழை பழம் இதை வச்சு பூசோன்னா நினச்சது நடக்குன்னு நடந்துக்கிட்டு இருக்குது.
சரிங்க.
நிறையா அது நடக்கிறதுனால இப்போ நிறையா வெளியூர்லேருந்து எட்டிருந்து அடுத்த ஸ்டேட்லேருந்து கூட வர்றாங்க.
வர்றாங்க. என்ன பூஜை பேர் என்ன சொன்னீங்க?
திருச்சார பூசைங்க.
திருச்சேர பூஜை.
ஆமாம்.
ஓ
வர்றாங்க.
அப்புறம் பௌர்ணமிக்கு சுற்றி கிரிவலம் வர்றாங்க. கிரிவலம் வந்து கீழே அன்னதானங்க.
எத்தனை மணிக்குங்க?
நான் சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. 4 மணிக்கு, 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் டைமுக்கு வந்து சுற்றி வந்துட்டு அபிஷேகமாகி அலங்காரம் பண்ணிடுவாங்க கீழே.
சரி சரிங்க, வந்துடுவாங்க. சரிங்க.
அதை வந்து அன்னதானத்தை சாப்பிட்டு சாமி கும்பிட்டு அன்னதானம் வந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, 8 மணி வரைக்கும் போடுறாங்க.
எத்தனை மணிக்கு அன்னதானங்க? இப்போ அன்னதானம் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ஆமாம், மண்டபத்துலங்க.
அந்த மாதிரி கீழே மண்டபத்துலைங்க. ஓகே, வர்ற பௌர்ணமிக்கு சந்திப்புங்க.
ஆ, அதே மாதிரி கிருத்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கிருத்தி அன்னைக்கு 12 மணி கணக்கு அபிஷேகங்க.
வர்றேங்க, நாங்களும் வர்றேங்க. சரிங்க. மலை மேலேங்க.
மலை மேலேங்க
அது வந்து பௌர்ணமி பூஜை வந்து கீழே சாப்பாடு பூஜை.
கீழே சாப்பாடுங்க.
இது வந்து கிருத்திகை அன்னைக்கு
கிருத்திக்கு வந்து மேலே 12 மணிக்கு அபிஷேகங்க, 1 மணிக்கு சாப்பாடு. எத்தனை பேர் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அது ஒரு 200 பேர் வர்றாங்க கிருத்திக்கு.
கிருத்திக்குங்க.
எல்லாத்துக்கும் வரையில் கத்தனுக்கு சாப்பாடுங்க, மத்தியானம் சாப்பாடுங்க.
மத்தியானம் சாப்பாடுங்க. ஓ ரைட்டு. தகவல் நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
அந்த காலத்துலலாம் மாதம் ஒரு நாளைக்கோ 15 நாளைக்கு ஒருக்கோ மலை ஏறணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா மழை காற்று வாங்கணும் தம்பி. ஏறும்போது நல்லா இழப்பு வாங்குதா, ப்ரீத்திங் நல்லா இருக்குமா. மழைங்கிறது என்ன உனக்கு, அது அனைத்து மரங்கள் இருக்குது, நல்லா குளு குளு குளுன்னு மூலிகை காற்று. அதனால தான் 15 நாளைக்கு ஒரு நாள் வாரம் ஒரு மட்டமாவது மலை ஏறணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். காலையில் துளி விழுந்தது, ஒரு பனி, நல்ல பனி.
ஆமாம்.
இன்னைக்கு வாகனங்கள் வந்துச்சு, நாமளும் வாகனங்களை போய் பழகிட்டோம். இப்போ நடக்கும்போது தான் தம்பி, இப்படி மலையில் நடக்கும்போது நம்ம ஃபிட்னஸ் என்னன்னு தெரிய வருது வேறு இல்லை, ஃபிட்னஸ் என்ன தெரிய வருது.
எனர்ஜி லெவல் தெரியுது.
ஆமாம்மா, ஆனால் நடந்து போகிறது தனி சுகம். அனுபவிக்கும் போது தெரியுது பார்த்தியா. அதான் கடைசிக்கு 15 வாரம் ஒரு மட்டம், அல்லது 15 நாளைக்கு ஒரு மட்டம், அல்லது மாதம் ஒரு மட்டமாகுது. இப்போ படியில் ஏற கொஞ்சம் சிரமமாக இருந்தால் கூட இந்த மாதிரி வாகனம் போகிறத ஏறிக்கலாம்ல, அக்கடான வேலையில். இப்போ நீ ஃபீல் பண்ணியல, 10 கிலோமீட்டர் நம்ம தரையில் போகிறோம் வாக்கிங்க. அதை விட இதில் 3 கிலோமீட்டர் இப்போ எவ்வளோ மேலே இருந்தால்
3.5 கிலோமீட்டர்.
3.5 கிலோமீட்டர் மேலே ஏறினதுக்கு 10-12 கிலோமீட்டரோட அந்த வேத்து போகுமா அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதை விட அங்கே இழப்பு கூட வராது. இதில் வந்து எப்படி இழப்பு வாங்குச்சு பைக் என்ன தினது பார்க்குற நீ பார்த்தீங்களா?
பைக் எப்படி திணறுது?
இப்போ எழுமாத்தூர் மலை வந்து ஆக்சுவலாக ரோடு வந்து சமனாத்தான் இருக்குது. பைக் ஓட்டி யார் வேணாலும் ஈஸியாக ஓட்டிடலாம். ஆனால் நடந்து வரும்போது பார்க்கறதுக்கு எவ்வளோ சமனாக இருக்கிற மாதிரி தலை மாதிரி இருக்குது, எவ்வளோ லோடு வாங்குது பார்த்தியா நடக்கும்.
லோடு வாங்க, லோடு வாங்க.
அதில் என்னென்னா மேலே ஏறி நமக்கு பிரசாதம் எப்படி இழந்த பழம், மலை மேலே இழந்த பழம் எப்படி
அருமையா இருந்ததுண்ணே. இலந்தப்பழம் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகுது.
காரில் வராங்க வேறு. 47 47 சூப்பர் நம்பர். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு நேரம் ஒதுக்கி ஒரு மட்டும் எழுமாத்தூர் வந்து கனகாசல கும்மனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி நல்லா பயனுள்ள தகவலை பார்க்கலாமுங்க.